Blessed everyone.
Blessed everyone.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட ஆர்ட் கோர்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, யூனிவர்சிட்டிக்காக சம்மர் கோர்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன், எலெக்டிவ் கோர்ஸ். அதோட ஃபைனல் ப்ராஜெக்ட்டுக்கான டைம் வந்துருச்சு. அது வந்து ஒரு மிகப்பெரிய டைல்டு ட்ராயிங் செட் பண்ணி வச்சிருக்கு. என்ன செட்டிங் நின்று பார்த்தீங்கன்னா the home bathroom. Home டூரில் பார்த்துருப்பீங்க. ஒரு குட்டியாக நாங்கள் ஒரு ஆர்ட்டுக்குன்னு ஒரு ஸ்டூடியோ வச்சுருக்கோம் வீட்டில். நீங்கள் சில வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து 9 11 by 14 ஷீட்ஸ்னால் அதுக்கு ஒரு பெரிய ஸ்பேஸ் தேவை. ஸோ அண்ட் ஃப்ளோரையும் நாசமாக்கிடக்கூடாது. ஸோ அதனால இங்கே வந்திருக்கேன்.
ஏன்னா கார்பெட் ஆக்சுவலி எல்லா இடமும் கார்பெட் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பர்ஃபெக்டாக செய்யணும், சூப்பராக செய்யணும்.
எஸ் எஸ் ம் ம்
அதான் எங்களோட மெயின் இது. எல்லாரும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
எஸ்.
ஸோ அதனால தான்
இப்போ வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நான் ஆல்ரெடி ஒரு ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்டுக்கு செஞ்ச ஒரு ஸ்மால் ரெண்டரிங் பீஸை வந்து இந்த ஃபுல் ஸ்கேலில் செய்யணும். ஸோ நான் சூஸ் பண்ணிக்கிறது வந்து நான் எடுத்த ஃபோட்டோகிராஃப் வெஸ்ட்ஜெட் ஃப்ளைட்டில் ராக்கி மவுண்டன்ஸுக்கு மேலே நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது எடுத்த picture.
I took that picture.
Ah whatever. So இதை நான் பெயிண்ட் பண்ண அந்த டிபிக்ஷன் அதை வந்து ஃபுல் ஸ்கேல் இந்த இவ்வளோ பெரிய இதில் செய்யணும்.
நான் காட்டி நீங்கள் எடுத்த பிக்சர் இது அப்போ அக்கான்னு சொல்ல.
அதை நான் இப்போ I will take all the credit.
சரி சரி, It's okay.
So first வந்து அவ்வளோத்தையும் ஸ்கெட்ச் பண்ணணும். எப்படி வருதுன்னு பார்ப்போம். கடவுள்.
யா,
கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும்.
How are you holding the pencil?
அப்படித்தான் அம்மா பிடிக்கணும். நீங்கள் பிடிக்கிற மாதிரி பிடிக்க முடியாது.
Okay, just because you don't know how to hold a pencil doesn't mean I don't. I'm sorry.
அந்த படத்தில் அந்த குட்டி பையன் அப்படித்தான் ஏதோ ட்ரா பண்ணும்போது
இது என்ன மேல போயிடுச்சு?
சொன்னீங்க.
இல்ல, I'm being Sid.
Sid the sunscreen?
Sid Sriram.
Sid ஒரு கார்ட்டூன், கனேடியன் கார்ட்டூன், மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி நாங்களே அதை பார்த்ததில்லை. It's kind of creepy looking, but it's okay.
நீங்கள் இப்போ முடியன்னு இப்படி கட்டி விட்டீங்க.
It's coming in my face.
ஓ, என்னம்மா செய்யுது?
But landscapes.
O, draw பண்ணப்படுதா? நினைச்சு சும்மா கையை ஆட்டிட்டு இருக்கேன்.
Yeah. இல்ல, mark making.
You have to do it properly.
வர்ற எப்படி என் புள்ள செய்யுது?
மாடியூல் 1 வந்து மார்க் மேக்கிங். இப்படி முதல்ல ஒரு ஸ்கிரிப்ளியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் டீட்டெயில்ஸ்.
நீங்கள் கொஞ்சம் மேலே கீழே ஏறி எகிரி எகிரி செய்யும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குல்ல.
Oh, I'm sorry.
artist
You have to do it in a certain time?
It's due today.
No, is that a stopwatch you have?
No.
Oh.
வீட்டில் இப்படி இப்படி உட்காந்து செய்கிறதான் ஒரு இங்கே பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு.
எவ்வளோக்கு எவ்வளோ பணிவாக செய்ய முடியுமோ பணிஞ்சு செய்கிறது தான் என் பிள்ளைங்களோட வேலை. இல்லை அனிமேஷன் நடந்துகிட்ருக்கு, அந்த லிங்க் நாங்கள் கொடுக்குறோம்.
Virgin Radio Vancouver.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். இல்லை உங்களோட குட்டி பிள்ளைங்களுக்கு ஒரு அனிமேஷன் கார்ட்டூன்ஸ் மாதிரி ஏதாவது பிடிக்கும்னா இந்த லிங்க் காட்டுங்க, அவங்க அழகாக பார்ப்பாங்க. என்ன அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது, நீங்களே பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. 9 மணிக்குள்ளே சப்மிட் பண்ணணும். ஆனால் இப்போ தான் எவ்வளோ நடந்துட்டு இருக்கு.
எனக்கு வந்து கொஞ்சம் அந்த எல்லாமே நல்லா தான் செய்வேன், சூப்பராக பண்ணுவேன், தேங்க்ஃபுல்லி, நாக் ஆன் வுட். ஆனால் ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணுவேன். லாஸ்ட் மினிட்ல செஞ்சால் தான் அந்த eustress is really motivates me to fulfill my ambitions and everything.
பார்த்தீங்களா, எல்லாமே கூடினதில் நிறைய இங்கிலீஷாக வந்துட்டு இருக்கு.
You ஸ்ட்ரெஸ்ன்னா நல்ல ஸ்ட்ரெஸ், அதுதான் உங்களை மோட்டிவேட் பண்ணும்.
Useless?
Not useless, eustress.
useless இல்லை.
I won't let go.
Of what?
இதெல்லாம் இவங்க குட்டியாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது ட்ராப் பண்ண போகும்போது காரில் வர்ற பாட்டுங்க.
இந்த பாட்டெல்லாம் ஸ்கூல்லேயே போடுவாங்க. இந்த ஜம்ப் ரோப் ஃபார் ஹார்ட்டுக்கு, ஜிம்மில் பேக்ரவுண்டில்.
போடுவாங்க. நாங்கள் வாக் போகணும்னு நினைக்கிற நாளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளூமியாக மழை வர்ற மாதிரி, இல்லை மழை வந்துட்டே தான் இருக்கும். இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சம் பிஸி, அவங்க பிள்ளைங்க செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் வெதர் வெளியே. இருந்தாலுமே நான் சொல்லியிருக்கேன் என்னடான்னா டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடுங்க, ஒரு ஃபுல் வாக் ஒன்று போயிட்டு வரலாம். ஏன்னா நிறைய நாள் ஆகிட்டு நாங்கள் வாக் போய் கண்டிப்பாக போய் ஆகணும். இப்படியான வேலைங்க பண்ணும்போது பழைய பாட்டுகள் தான் ஞாபகத்துக்கு வரும். மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு.
2,000 years later.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண விட நல்லா தான் வந்திருக்கு. சில குட்டி குட்டி டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணி, ஒரு குட்டி கோட், ஒரு குட்டி கோட்,
குட்டி போட், குட்டி கோட், கொஞ்சம் பேர்ட்ஸ்.
சில பேர்டிஸ், ஷேடோஸ், அந்த மாதிரி ப்ராஜெக்ட்டுக்கு தேவையானதை விட இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த பெயிண்டிங் வேணுமென்னா நீங்கள் ஒரு 4000 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
ஸோ எனக்குமே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது.
சைனும் போட்டாச்சு இந்த Thank you so much.
அவ்வளோ பெருசாக நிறைய டைம் எடுக்கும்னு தான் நாங்கள் யோசித்தோம். நான் யோசித்தேன், நான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா பிள்ளைக்குன்னு பார்த்தா அவள் டக்குன்னு செஞ்சுட்டா. ஒரு 3 ஹவர் இருக்குமா?
3 hour.
3 ஹவரில் முடிஞ்சிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களும் அவங்க எழுதிட்டா.
எஸ், எல்லாம் பண்ணியாச்சு.
அப்போது டைப் பண்ணியாச்சு.
எல்லாம் டைம்.
இப்போது 8:59க்கு முதல்ல அதை சப்மிட் பண்ணிட்டா சரி.
இந்த பெயிண்டிங் பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
சரிங்க, சந்தோஷமாங்க.
மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a blessed day.
Have a blessed day.
Later.